தரிசனம் எவருக்கும் தெரியாமல் இருக்க வேண்டும் என்பதற்காக அதிகாலையிலேயே கோவிந்த நாமம் சொல்லி திருக்குளத்தில் நீராடினார். நெற்றியிலும் திருமேனியிலும் திருமண் தரித்து GOVINDA GOVINDA என்று பரவசமாக கோஷம் எழுப்பியபடி கோயிலுக்குள் நுழைந்தார். ஏழுமலையானை கண்குளிர தரிசித்தார். ஆலயத்திலிருந்து வெளியே வரும்போது ஆலய அதிகாரி ஒருவர் இந்த பக்தரை பிடித்து விட்டார். நீ தாழ்த்தப்பட்ட குலத்தை சேர்ந்தவன்தானே, எப்படி கோயிலுக்குள் நுழையலாம்? உனது இந்த செய்கையால் ஆலயத்துக்கு தீட்டு வந்துவிட்டது. உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று போலீஸ் வசம் ஒப்படைத்து விட்டார். சித்தூர் கோர்ட்டில் இந்த வழக்கு விசாரணைக்கு வந்தது. ஆலயத்துக்குள் நுழைந்து பெருமாளை தரிசித்த தாழ்த்தப்பட்டவர் மீது தவறு இல்லை என்று அவர் சார்பாக முனுசாமி என்கின்ற வக்கீல் ஆஜரானார். இந்த செய்தியை கேள்விப்பட்டார் ராஜாஜி. அப்போது சில காரணங்களுக்காக எந்த ஒரு வழக்கிலும் ஆஜராகுவதில்லை என்று ராஜாஜி தீர்மானித்திருந்த நேரம் என்றாலும் தாழ்த்தப்பட்ட இந்த அன்பருக்காக வாதாடுவதற்காக சித்தூருக்கு புறப்பட்டார். சித்தூர் நீதிமன்றத்துக்குள் நுழைந்தார் ராஜாஜி. அங்கே தாழ்த்தப்பட்டவருக்காக முனுசாமி என்கின்ற வக்கீல் ஆஜராகி வாதங்களை எடுத்து வைப்பதை பார்த்துவிட்டு பார்வையாளர் பகுதியில் அமைதியாக அமர்ந்தார். அப்போது எதேச்சையாக ராஜாஜியை பார்த்த முனுசுவாமி நீதிபதியை பார்த்து, நீதிபதி அவர்களே, தாழ்த்தப்பட்டவர்களுக்காக குரல் கொடுத்து கொண்டிருக்கும் ராஜாஜி இந்த நீதிமன்றத்திற்குள் வந்துள்ளார். அவர் இருக்கும்போது நான் வாதிடுவது முறையல்ல. எனவே இந்த வழக்கில் ராஜாஜி வாதிடுவதே பொருத்தமாக இருக்கும். அவரை வாதாட அனுமதிக்க வேண்டும் என்று சொல்ல ஆங்கிலேய நீதிபதியும் அனுமதித்தார். நீதிபதிக்கு வணக்கம் தெரிவித்த ராஜாஜி, நீதிபதி அவர்களே, GOVINDA என்கின்ற நாமத்தை ஒருமுறை சொன்னாலே அந்த இடம் சுத்தமாகிவிடும், புனிதம் பெறும் என்று புராணங்கள் கூறுகின்றன. தற்போது குற்றம் சுமத்தப்பட்டு கூண்டில் நிற்கின்ற இந்த அன்பரோ நீராடி திருமண் தரித்து கோவிந்த நாமத்தை பலமுறை சொல்லி ஆலயத்துக்குள் நுழைந்து வெங்கடாச்சலபதியை தரிசித்துள்ளார். இந்நிலையில் கோயில் தீட்டுப்பட்டு விட்டதாகவும் இவரை தண்டிக்க வேண்டும் என்று சொல்லி ஆலய தரப்பினர் வழக்கு போடுவது எந்த வகையில் நியாயம்? எனவே இவரை இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க வேண்டும் என்று சொல்ல அனைவருமே வியந்தனர். இதையடுத்து நீதிபதி வேறு எந்த கேள்வியும் கேட்காமல் தாழ்த்தப்பட்டவரை உடனே விடுதலை செய்துவிட்டாராம். கோவிந்த நாமத்தை அடிக்கடி சொல்லுங்கள், பாவங்களை தொலையுங்கள் என்று கூறினார். மகாவிஷ்ணுவுக்கு 1000 திருநாமங்கள் இருந்தாலும் பஞ்சநாமாக்கள் என்று சொல்லப்படுகின்ற 5 திருநாமங்கள் புகழ்பெற்றவை. ராமா, கிருஷ்ணா, GOVINDA, நாராயணா, நரசிம்மா என்னும் 5இல் நடுநாயகமாக விளங்கும் GOVINDA நாமமே இந்த திருமலை என்னும் ஏறும்போது பக்தர்கள் பொதுவாக உச்சரிக்கும் திருநாமம். GOVINDA.